கரெக்டான நேரத்தில் அந்த பையனை கூட்டிட்டு வந்ததுனால அவனோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சது. இல்லைன்னா நம்ம போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாமே வீணா போயிருக்கோம். இப்போ அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காயத்ரி, சீக்கிரமே அந்த பையனை ஜென்ரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம்.
அப்புறம் டாக்டர், ஒரு வேளை மட்டும் நீங்க இந்த டைம்ல இல்லாம இருந்திருந்தா அந்த பையனோட நிலைமைய கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல டாக்டர்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இந்த உலகத்துல யார் இருந்தாலும் இல்லைனாலும் அது அதுக்கேற்ற வேலைகள் கண்டிப்பா நடந்துகிட்டே தான் இருக்கும்.
மேபி டாக்டர் நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம். ஆனா என்னோட கண்ணுக்கு தெரிஞ்ச சக்தி இப்போதைக்கு நீங்க மட்டும்தான் டாக்டர்.
பரவாயில்லையே, நல்லா பேச கத்துக்கிட்டீங்களே.
நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். இந்த காம்ப்ளிமெண்ட் எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான்.
சரி சரி, இப்போ அட்மிட் பண்ணாங்களோ ஒரு பேஷண்ட், அவரை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரியுமா?
ஆ, இருக்கு டாக்டர். நார்த் இந்தியாவிலிருந்து இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த பையன். இந்த பையனோட சொந்த ஊரு பீகார். இந்த பையனோட பேரு ஜோனு. இவனுக்கு ஜோஷிகான்னு ஒரு தங்கச்சி இருக்கா. அப்பா அம்மா சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்ல. தன்னோட தங்கச்சி நல்லா படிக்கணுங்கிறதுக்காக இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பையன் டாக்டர் அவன். ஆக்சுவலா பில் பேமெண்ட் கூட இவங்களால கட்ட முடியுமான்னு தெரியல. இந்த பையனோட மேஸ்திரி வந்துதான் இவனிங்க வந்து அட்மிட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு உடனே வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொன்னாங்க. அப்புறம் நான் தான் அவங்க கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொன்னேன்.
நான் அந்த பேஷண்ட் பத்தின இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனா நீ என்னடான்னா பேஷண்ட்டோட மொத்த ஹிஸ்டரியும் கலெக்ட் பண்ணி டான் டான்னு ரிப்ளை பண்றியே. வெரி குட் காயத்ரி, இப்படிதான் இருக்கணும்.
Thank you doctor.
இது பாரு காயத்ரி, நான் உன்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எங்க எல்லாத்துக்கும் காசு வாங்கிட்டு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இருக்கிறவங்க கிட்ட என்ன நார்மல் ஃபீஸ் கலெக்ட் பண்றோமோ அதுவே போதும். இந்த மாதிரி இல்லாதவங்க கிட்ட நம்ம எந்த ஃபீஸையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாதவங்களுக்கு நம்ம இலவசமாகவும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இது ஹாஸ்பிட்டலோட பாலிசி இல்லை, இதுதான் இந்த செல்வாவோட பாலிசி. ஓகே?
ம்.